வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம் தான் பார்க்க போறோம். அப்படி என்ன ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது ஒரு விஷயத்துக்காக. அதாவது இந்த 2500 ரூபா, 5000 ரூபா கொடுப்பனவு எப்போது கிடைக்கும்? தருவாங்களா? இல்லாட்டி தரமாட்டாங்களா? என்ற மாதிரியான நிறைய பேச்சுகள் வந்து வந்துட்டே இருந்தது. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அது கிடைக்காதுன்ற மாதிரியும், நிறைய பேர் வந்துட்டு 2024 தொடர்ச்சியாக இதை கொடுக்க போறாங்க, காசு வந்து அதிகரிக்கப்பட போகுது, 2500 ரூபா வந்து 5000 அதிகரிக்கப்பட்டு இந்த ஒரு வருட காலத்துக்கும் கொடுப்பனவு கொடுக்கப்பட போகுது, நீடிக்க போகுதுன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து அதற்கான எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாத இருந்த நிலையில மக்கள் வந்து நிறைய பேர் வந்து குழம்பிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்காங்க, இவங்க தருவாங்களா இல்லையான்ற ஒரு விஷயத்த வந்துட்டு நம்பி நம்பி இருந்தாங்க. இதைத்தான் அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க. இது சம்பந்தமான ஒரு சந்தோஷமான விஷயம் வந்துட்டு வெளியாகி இருக்குது. உண்மையாகவே இதை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம் தான். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த 2500 ரூபா 5000 ரூபா கொடுப்பனவு வந்து கிடைக்க போகுது. எவ்வளவு காலத்துக்கான கொடுப்பனவு கிடைக்க போகுது? ஒரே தடவையில கிடைக்க போகுதா? அல்லது பகுதி பகுதியாக கிடைக்க போகுதா? இந்த 2500 ரூபாய் சொன்ன மாதிரியே 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்குதா? இப்படியான விஷயங்களை தான் இன்றைய காணொலியில வந்து நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். விஷயத்துக்கு போறதுக்கு முன்னால நீங்க உங்களுடைய வியாபாரத்தை விளம்பரம் மூலமாக மேம்படுத்த முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா Luxc Talks சேனல்ல குறைந்த கட்டணத்துல உங்களுடைய விளம்பரங்களை செய்து கொள்ள முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழ் காணக்கூடிய இந்த நம்பருக்கு அழைப்பினை மேற்கொண்டு நீங்க உங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். காணொலிக்கு போறதுக்கு முன்னால ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நேற்றைய தினம் வந்துட்டு நான் ஒரு காணொளி போட்டிருந்தேன். இந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து நன்றி. அதுல சில குறிப்பிட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. அதுல ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து பொய்யான தகவலை சொல்றீங்க, நீங்க சொல்ற எதுவுமே நடக்குது இல்லைன்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் வந்திருந்தது. நான் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு இதுல இருக்கிற தெளிவு இவ்வளவுதான்ன்றதுதான் வந்து என்னால உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. யாரு கேட்டாலுமே வந்துட்டு நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து நான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைக்கின்ற வரைக்குமே இது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா இல்லை என்ற விஷயத்த வந்து நான் அவங்களுக்கு வந்து முன்கூட்டியே சொல்லிடுவேன். யாருக்குமே இதுவரைக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்து அவங்க ஏமாந்துருக்கிறாங்க இந்த சேனல் ஊடாகன்றதை வந்து என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் அப்படித்தான் நிறைய விஷயங்களை கேட்பாங்க. கேட்கும்போது நான் சொல்லக்கூடிய விஷயம், இப்படி ஒரு விஷயம் இருக்குது, ஆனா அது இது ஒண்ணுமே வந்து உறுதிப்படுத்தப்படல, உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா கிடைக்கலன்றதை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு வர்த்தமானில கிடைக்கக்கூடிய, அரசாங்கத்தினூடாக கிடைக்கக்கூடிய தகவல்களை மட்டும்தான் வந்துட்டு நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். என்னன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த 2500 ரூபாய் வந்து 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு அவங்களுக்கு கொடுக்க போறாங்க, அவங்களுடைய தொகை வந்து நீடிக்கப்பட்டிருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து நேற்றைய தினம் இதெல்லாம் தரமாட்டாங்க, இதெல்லாம் நடக்க போறது இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது பற்றிய காணொளி தான் இன்றைக்கு வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. அதே போல ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்ப நிறைய பேர் நீக்கப்பட போறாங்கன்ற விஷயம் எல்லாம் வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுபடி உங்களுக்கு தெரியும், இந்த போன 15ஆம் தேதி நிறைய பேர் வந்து அஸ்வெசுமேல இருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. Not selected for அஸ்வெசுமன்ற அப்டேட் வந்து நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நான் சொன்னது வந்து நடந்திருக்குன்றதுக்கு வந்து ஒரு உதாரணமா வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த சேனல் ஊடாக என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய பார்வையாளர்களுக்கும் நான் எந்த ஒரு பொய்யான தகவல்களையும் வழங்கலைன்றதுல வந்து நான் உறுதியாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறேன். அப்படியும் உங்களுக்கு மேலதிக தகவல்கள் தேவைப்பட்டா, இன்னும் உங்களுக்கு தகவல்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய கிராம சேவகர் ஊடாகவோ அல்லது பிரதேச செயலகத்தின் ஊடாகவோ நீங்க மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, நாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போகலாம். இந்த 2500 ரூபாய் 5000 கொடுப்பனை வந்து எப்ப கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு பதிலாக தான் இது அமைய போகுது. எல்லாருக்குமே வந்துட்டு கொடுப்பனவு கிடைக்க போகுது, மிக விரைவில் வந்து கிடைக்க போகுது. எவ்வளவு காலத்துக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த 5000 ரூபாய் கொடுப்பனை வந்துட்டு 3ஆம் மாசம் வரைக்கும் கிடைச்சிருந்தது, ஏப்ரல்ல இருந்து கிடைக்கல. அப்ப நிறைய பேர் வந்து இனிமேல் காசு கிடைக்காது என்ற ஒரு விஷயத்த வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, கிடைக்காதா என்ற ஒரு விஷயத்த கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பணம் கிடைக்க போகுது. இந்த 4, 5, 6 3 மாதங்களுக்கும் 5000 ரூபாய் படி 15,000 ரூபாய் ஒரே தடவையில அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட இருக்குது என்ற ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து நான் அவங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். இதை தொடர்ந்து 2500 ரூபாய் இவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறது என்ற விஷயத்தை தாண்டி இவங்களுடைய தொகை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாவே ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த 2500 ரூபாய் 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்குது. 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்ட இந்த கொடுப்பனவு இவங்களுக்கு வந்துட்டு தெரியும், போன டிசம்பரோடையே வந்துட்டு இவங்களுடைய கொடுப்பனவு வந்து நிப்பாட்டப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு கொடுப்பனவு வந்து கிடைக்கல. அப்ப அவங்களுக்கு வந்து முதலாம் மாதம் தொடக்கம் இந்த 6ஆம் மாதம் வரையுமான 2500 ரூபாய், அதாவது 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு 6 மாதங்களுக்கு 30,000 ரூபாய் ஒரே தடவையில உங்களுடைய வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட இருக்குது என்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஸ்கிரீன்ல காட்டக்கூடிய இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு காலத்துக்கு, என்ன டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்குமான தொகை எவ்வளவு கிடைக்க போகுது, டோட்டல் அமௌண்ட் எவ்வளவுன்றதையெல்லாம் நீங்க இதுல பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது நான் வந்து பொய்யாக சொல்லலை, இது ஒரு வர்த்தமானில வந்த விசேட அறிவித்தல்ன்ற ஒரு பகுதி தான் இது. இதை பார்க்கும்போது நீங்க நம்புவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்தது ஒரு கேள்வி வரும், என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கொடுப்பனவு எவ்வளவு காலத்துக்கு கொடுப்பாங்க, இந்த 6 மாத காலம் வரைக்கும் தானே இதை கொடுக்க போறாங்க என்ற ஒரு கேள்வி வரும். ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இவங்களுக்கான கொடுப்பனவு ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட போகுது என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க.
இது நாள் வரைக்கும் கொடுக்கப்படாம இருந்த இந்த 6 கொடுப்பனவை தான் வந்துட்டு ஒரே தடவையில போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது 1 தொடக்கம் 6 மாத காலம் வரையிலான 2500 ரூபாய் 5000 அதிகரிக்கப்பட்டு உங்களோட வங்கி கணக்குல வைப்பிலிடப்படும். அதே போல 5000 வந்து 3 மாதத்துக்கு கொடுக்கப்படாம இருந்தது. அந்த 3 மாதத்துக்குமான கொடுப்பனவு ஒரே தடவையில உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து வைப்பிலிடப்படும். இதை தொடர்ந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொன்னா, இது ஒரு வருடத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறபடியால 6ஆம் மாதத்துல இருந்து 12ஆம் மாதம் வரையிலான உங்களுடைய தொகையும் வந்து உங்களுடைய பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது ஒவ்வொரு மாதமும் தவணை தவணையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயம் வந்துட்டு உண்மையாவே நிறைய பேர் எதிர்பார்த்து இருந்ததால உண்மையாவே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக தான் இந்த ஒரு காணொலி அமையும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அதை தொடர்ந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது என்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இன்னுமே எங்களுக்கு 5000 கிடைக்குமா, 2500 அதிகரிக்கப்பட்ட அந்த கொடுப்பனவு கிடைக்குமா கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்க செய்ய வேண்டியது, இந்த காணொலியை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம உங்களுடைய உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த ஒரு காணொலியை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது தொடர்பாக மேலதிக புதிய தகவல்கள் வந்துட்டு வருகின்ற போது உடனடியாக அறிய தர்றதுக்கு இந்த சேனல் தயாராக இருக்குது. நான் இது தொடர்பான அப்டேட் எல்லாம் வருகின்ற போது அந்த அப்டேட்டுகளையுமே வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லையுமே உடனடியாக கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க அந்த குரூப்ல இணையணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்துட்டு அந்த லிங்கை கொடுக்குறேன். கமெண்ட்ல வந்து முதலாவதாக பின் பண்ணியும் இருக்கிறேன். அந்த லிங்கினூடாக என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்து நீங்க இணைந்து கொள்ள முடியும். இதை தொடர்ந்து வரக்கூடிய புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு காணொலியில. நன்றி.